குரு வாழ்க, குருவே துணை. என் உலக ஜோதிடம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். சேலத்திலிருந்து உங்கள் அஸ்ட்ரோ ஸ்ரீ ராஜபூங்குடி. இந்த பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ள போகலாம். இந்த பதிவு என்னன்னா, இரு மனைவியரோடு வாழும் அமைப்பு யாருக்கு இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கன்னியா லக்னத்தில் பிறந்து குரு பனிரெண்டாம் இடத்திலும் சுக்கிரன் ஏழாம் இடத்திலோ அல்லது எட்டாம் இடத்திலும் இருக்க, சனி ஏழாம் இடத்தை பார்க்க அல்லது சந்திரன் ஏழாம் இடத்தில் இருக்கவும் அமையப்பெற்ற ஜாதகர் தன்னுடைய மாமன் மகளையே மணம் புரிவார். இருப்பினும் முப்பத்தி மூன்று அல்லது முப்பத்தி நான்காவது வயதில் வேறு ஒரு பெண்ணையும் இரண்டாம் தாரமாக திருமணம் செய்து கொள்வார். இரு மனைவிகளிடம் அன்பாக நடந்து கொண்டு வாழ்க்கையை நடத்துவார். மனைவிகளும் ஒன்றாகவே இருந்து எந்தவித பிரச்சனையும் ஏற்படுத்தாமல் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக நடத்துவார்கள். இருவருக்கும் குழந்தைகள் உண்டாகும். ஜாதகர் இரண்டு மனைவிகளோடு ஒன்றாகவே ஒரே வீட்டில் குழந்தைகளுடன் இருந்து கொண்டு இன்பமாக காலம் கழிப்பார். இந்த அமைப்பை உடையவருக்கு இரண்டு மனைவி ஏற்பட்டாலும் மனைவியால் எந்த விதமான சிக்கலும் வாழ்க்கையில் உண்டாகாது அல்லது ஏற்படாது என்றே சொல்லலாம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வளங்கள் யாவும் பெருகட்டும். நன்றி.